Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது 500 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணத்தன்று மிகப்பெரிய மாற்றமானது ஏற்பட போகுது. மீனத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணம் நடக்கிறதுனால மிகப்பெரிய ராஜயோகமானது உருவாகுது. இந்த ராஜயோகம் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, என்னங்கிற தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ சூரிய கிரகணமானது இன்று அதிரடியாக நிகழப்போகுதுங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல பேருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உச்சத்தை தொட போறீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக 2024 ஆண்டில் முதல் சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி இன்று நிகழ்கிறது. இந்த நாளில் தான் மீனத்தில் உள்ள 4 கிரகங்கள் சேர்ந்து சதுர்கிரி யோகத்தை உருவாக்குது. இந்த நிகழ்வு சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடியது. இந்த ஒரு நிகழ்வு அரிய நிகழ்வாக கருதப்படுது. இது சாதாரணமாக எப்பயுமே நடக்காது. சதுர்கிரி யோகம் கண்டிப்பாக அடிக்கடி வரும். ஆனால் இந்த சதுர்கிரி யோகம் கிரகணத்தன்று வருவது ரேரு. இந்த டைம் பல ஆண்டுகளுக்கு பிறகு வருது. கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய நாள்லேயே சதுர்கிரி யோகமானது உருவாகுது. அதனால தான் இது ஒரு அரிய நிகழ்வாக நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த சதுர்கிரி யோகம் 12 ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரங்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டத்தை இந்த சதுர்கிரி யோகம் வாரி வழங்க இருக்கு. அதாவது மீனத்தில் சூரியன், புதன், ராகு மற்றும் சுக்கிரன் சேர்ந்து இந்த யோகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த யோகமானது எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நாம் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா, மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தினால அதிர்ஷ்டத்தை முழுசாக வந்து வாழ்க்கையில் பெற போகிறீங்க. குறிப்பாக உங்கள் வியாபாரத்தில் தாங்க பெரிய மாற்றமானது ஏற்பட போகுது. வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசினருக்கு வியாபாரத்தில் சிறப்பான பலன் கிடைக்க போகுது. நிதி ஆதாயமும் கிடைக்க போகுது. இந்த டைம் வியாபாரத்தில் நல்ல முதலீடு பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகள் எல்லாத்துக்கும் பல வகையான பலன் வந்து கிடைக்கும். அதாவது நிதி ஆதாயமாக நிறைய பலன் வந்து கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு கூட புதிய வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய மேஷ ராசிக்காரங்க வேலையை தேடி இனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேலை உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். மேலும் வேலைக்கு செல்பவர்களுக்கு கூட பல நாள் கிடைக்காம இருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். ஸோ வேலையில் இனி நீங்கள் கொடுக்கக்கூடிய பொறுப்புகளை சரியாக செய்தாலே போதும். உங்கள் பொறுப்புகளை சரியாக செய்தாவே எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு தானாக கிடைக்கும். வேலையில் அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு எந்த தடையும் வராது. இந்த சதுர்கிரி யோகமானது உங்களுக்கு அதில் வலுவாக இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. மேசராசிக்காரங்க நீங்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்களை முன்னின்று நடத்தலாம். நீங்கள் முன்னின்று நடத்தும் போது அந்த சுபகாரியங்கள் தடையே இல்லாமல் நடக்கும். சுபகாரியங்கள் மட்டும் கிடையாது, வேற எது வேணாலும் நீங்கள் முன்னின்று செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சதுர்கிரி யோகத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் பெற போறீங்க என்று ஜோதிடர்கள் இந்த தாள்களை கணிச்சிருக்காங்க. கணிச்ச இந்த தாள்களுக்கேற்ப மேசராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்ச நாள் நடந்துக்குங்க. ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த சதுர்கிரி யோகம் அதிர்ஷ்டத்தை தரப்போகுதுன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ நோட் பண்ணிக்கோங்க. இந்த சூரிய கிரகணத்தன்று நிகழக்கூடிய இந்த சதுர்கிரி யோகத்தினால உங்கள் ராசிக்காரங்க நல்ல பலன்களை நிறைய உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போறீங்க, பெற போறீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. புதிய வேலை வந்து கிடைக்க வாய்ப்புண்டு. ஆல்ரெடி ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் நினச்சதுக்கேற்ப புதிய வேலை கிடைக்கும். ஸோ வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் புதிய வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் வேலையில் இருந்த உங்களுடைய கவலை வந்து நீங்கள் போகுது. ஸோ வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கும். அதாவது வேலையில் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். ஸோ திருமணத்தில் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும். ஸோ திருமண வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். நிதி ஆதாயம் கூட அதிகரிக்கும். இந்த மாதிரி நிதி ஆதாயம் அதிகரிக்கும் போது வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஸோ வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு நீங்கள் வேறு ஏதாவது ஆடம்பரமான விஷயங்கள் செய்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். எது பண்ணாலும் உங்களுக்கு நிதி ஆதாயம் இருக்கிறதுனால பிரச்சனை எதுவும் வராது. ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்காரங்க நிதி ஆதாயத்தை கரெக்டாக வந்து இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரிஷப ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் இந்த யோகத்தினால கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ணிக்கோங்க.
உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த யோகமானது சாதகமான பலன்களையே மேக்சிமம் உங்களுக்கு கிடைக்க செய்யும். உங்கள் வருமானம் தாங்க மெயினாக அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் தடையாக இருந்த வருமானம் இனி உங்களுக்கு தடையே இல்லாமல் கிடைக்க போகுது. நீண்ட நாளாக காத்திருந்த உங்களுக்கான பல ஆசைகள் நிறைவேற போகுது. பல நாள் கனவு நினைவாக போகுது. நீண்ட நாள் காத்திருந்த வேலையோ ஆசையோ இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா தடையே இல்லாமல் நிறைவேறும். குடும்பத்தில் கூட குடும்பத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளுக்கு கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கி கொண்டு இருக்கக்கூடிய பணம் கூட இப்போ கைக்கு வந்து சேரும். அதற்கான முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து அதுவும் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதிரி பணம் அதிகமாக இருக்கும்போது புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த டைம் அந்த யோகத்தை பயன்படுத்தி வாங்குங்க. இப்போ நீங்கள் வீடே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அதுக்கு தேவையான பணம் இருந்தால் சில டைம் வாங்க முடியாது. ஆனால் அந்த யோகம் இருக்கக்கூடிய டைமை நாம் முயற்சி பண்ணாமல் இருந்தால் கூட ஆட்டோமேட்டிக்காக வாங்க முடியும். ஆனால் இந்த டைம் உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது, யோகம் இருக்குது. அதனால் யோகத்தை மிஸ் பண்ணாமல் புதிய வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிடுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சதுர்கிரி யோகத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த யோகமானது அதிர்ஷ்ட பலனை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலனை நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகமானது சிறப்பான பலன்களையே வந்து கொடுக்க செய்யுங்க. தனுசு ராசினர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிதி பிரச்சனைகள் விலகிருங்க. இந்த டைம் நிறைய பணம் சேருங்க. இந்த மாதிரி பணம் சேரும்போது அந்த பணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேமிக்க பாருங்க. வியாபாரத்தில் கூட புதிய முதலீடுகள் செய்யுங்க. வியாபாரத்தில் நல்ல லாபங்களை வந்து பார்க்கலாம். ஸோ வியாபாரத்தில் முதலீடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக முதலீடு செய்யுங்க. நல்ல லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. மொத்தத்தில் தொட்டது துளங்கக்கூடியது என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ தொட்டது துளங்குற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய இந்த கிரகண டைமில் புதுசாக நீங்கள் வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சதுர்கிரி யோகத்தில் நீங்கள் புது வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் வியாபாரத்துக்கு எந்த ஒரு பங்கமும் வராது. வியாபாரம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஆரோக்கிய ரீதியாகவும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இந்த யோகம் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்க போகுது. அதில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீர்க்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சுக்களை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கேட்பாங்க. அதனால் உங்கள் பேச்சை வந்து இப்போ வெளிக்கொண்டு வாங்க.
அதை விட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த யோகா டைமில் முயற்சி பண்ணுங்கள். தடையே இல்லாமல் கொண்டு போக முடியும். ஆக மொத்தம் இந்த சதுரகிரி யோகத்தில் இந்த மாதிரியான சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த கிரகணம் நடக்கிறதுனால இந்த 4 ராசிக்காரங்களுக்கு உச்சக்கட்ட சதுரகிரி யோகமானது இருக்குது. அதனால தான் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த 4 ராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. பார்த்த இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த ராசிக்கு என்னங்கிற தாள்களை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ மட்டும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.